Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு விஷயங்களையும் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கு உரிய பலன்கள் கிடைக்கலன்னு சொல்லி நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கோம். எப்போதான் இந்த பலன்கள் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் ஒரு விதமான துன்பத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். துன்பம் நிரந்தரமா, மகிழ்ச்சி நிரந்தரமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ துன்பமும் நிரந்தரம் இல்லை, மகிழ்ச்சியும் நிரந்தரம் இல்லை, வெற்றியும் நிரந்தரம் இல்லை, தோல்வியும் நிரந்தரம் இல்லை. இது தெரியாத மனுஷங்களும் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் இதை தெரிஞ்சும் நம்ம தோல்வி அடைந்தா நம்ம துன்பத்தை தாங்கிக்க முடியாத அளவில் நாம் இங்கே இருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறீங்களா? இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, எதை நோக்கி இனி உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது? இதை தெளிவான பதில்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வாழ்க்கையில் எதை நோக்கி ஓடுறோமோ அது நமக்கு கிடைக்கல. எதை நோக்கி ஓடலையோ அது நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்குது. பணத்தை தேடி ஓடுறோம், கிடைக்கல. ஆரோக்கியத்தை தேடி ஓடுறோம், கிடைக்கல. ஆனால் ஓடாதது ஏன் கிடைக்குது? பணம் நமக்கு இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம் வாழ்க்கையில்? நீங்க ஓடுறதால மட்டும் எதையுமே கிடைக்கல. நீங்க சில விஷயத்த செய்யல, அதனால அது மூலமா கிடைக்கக்கூடிய நிம்மதியை நாம பெற முடியல. இதுதான் உண்மையான வார்த்தைகள். ஒரு இடத்துல ஆழமா உக்காந்து ஒரு அமைதியான முறையில நின்று நிதானமா சில விஷயங்களை பத்தி நாம கேள்விகளை கேட்டா அதற்கு உரிய பதில்களை சாயப்பா கொடுப்பாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு என்னைக்கு வருதோ, இல்லை என்னைக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் செய்கிறீங்களோ அன்னைக்கு தெரியும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வளர்ச்சியை உங்களால் கொடுக்க முடியும்.
ஸோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம், கிடைக்கல. ஓடக்கூடாத இடத்துல ஓடுறோம். ஓட வேண்டிய பாதை இந்த பாதை, ஆனால் தேவையில்லாத பாதையில் நம்ம போயிட்டு தான் மாட்டிக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில் பெரும்பாலானோர்கள் தோற்பதற்கு காரணம், இது உன்னோட பாதையே கிடையாது. உன் வீட்டுக்கு போகணும்னா உன்னோட வீட்டுக்கு போகிற பாதையில் நீ பயணம் செய்யணும். இன்னொருத்தன் பாதையில் அவன் பயணம் செஞ்சால் அவன் அவன் வீட்டுக்கு போவான். அப்போ அவனுக்கு கிடைச்ச சக்சஸ் என்னவோ அதை நான் என் வாழ்க்கையில செய்வேன் அப்படின்னா, அதனால் வெற்றி பெற முடியும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதில் நிச்சயமாக நீங்கள் தோற்று தான் போவீங்க. ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான பாதை பயணம். இதை புரிஞ்சுக்காம தான் எல்லாரும் இந்த வழியில போனா ஜெயிச்சிடுவேன்னு சொன்னாங்க. நானும் அந்த வழியில போறேன். நீ யோசிச்சியா? நான் யோசிக்கல. சொன்னாங்க, செஞ்ச. இன்னும் நிறைய பேர் நிறைய கோயிலுக்கு போவாங்க, போகாத கோயிலே கிடையாது, சொல்லாத மந்திரமும் கிடையாது. அப்போ அத்தனை கோயில்லையும் சாமி இருக்கு. அத்தனை மந்திரத்தால ஒரு வலிமை பெற முடியும்னு நம்பி எல்லா மந்திரத்தையும் புரிஞ்சும் சொன்னோம், புரியாமலும் சொன்னோம். ஆனா நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை வரல. அப்போ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காகத்தான் நீங்க கோயிலுக்கு போனீங்க. உங்களுக்கா எது விருப்பம் அதை நீங்க இப்ப வரைக்கும் செய்யல, இது வரைக்கும் செய்யல, இந்த நொடி வரைக்கும் செய்யல, இந்த நிமிஷம் வரைக்கும் செய்யல. அப்போ உங்களோட நம்பிக்கை எதுவுமே உங்களுக்கு உள்ள இல்லை, உங்களுக்கு வெளியில தான் உங்க நம்பிக்கையை தேடுறீங்க. ஈவன் உங்க சந்தோஷத்தை கூட இன்னொருத்தவங்க மூலமா தான் நீங்க தேடுறீங்க. அது உங்க மூலமா அது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இன்று வரை உங்களுக்கு வரவே இல்லை. ஸோ நம்ம மைண்ட் செட் ஆயிடுச்சு, இவங்க மூலமா நமக்கு இந்த சந்தோஷம் கிடைக்கும், இவங்க மூலமா இந்த துன்பம் நமக்கு கிடைக்கும்.
இது உண்மையா? உண்மை இல்லை. நேற்று கஷ்டத்தை கொடுத்தவ இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்குறா, இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுத்தவ நாளைக்கு கஷ்டத்தை கொடுக்குறா. ஸோ மனுஷன் ஒரு இடத்துல நிற்க முடியாது. ஈவன் நாம கூட நேற்று ஒருத்தவனுக்கு நண்பனா இருந்தோம், ஆனா இன்னைக்கு அவனுக்கு எதிரியா மாறுறோம். மனுஷனுடைய மனசு நிலை இல்லாதது, அது தடுமாற்றத்திலேயே இருக்கும், குழப்பத்திலேயே இருக்கும். அதனாலதான் மனசு ரொம்ப பலகீனமா இருக்கு. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் தான் இத்தனை விஷயங்களும். இந்த சூழ்ச்சி வலையில நாம விடாம இருக்கணும். உங்க மனசு சம்பந்தப்பட்டது உங்க வாழ்க்கை. உங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில தோல்விகள் மேல தோல்விகள் அப்படின்ற ஒரு இடத்த உங்க மனசுல இடத்த கொடுத்துட்டீங்க. அதனால நீங்க எந்த ஓட்டம் ஓடுனாலும் அதை வெற்றி பெற முடியாது. அப்ப முதல்ல நிறைய விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், அதற்கு உரிய வழிகளை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் பயணங்கள் போகணும். போகும்போது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிவு நமக்கு இருக்குதான்றதை யோசிக்கணும். அப்படி துணிவு இல்லைன்னா அந்த துணிவை பெறுவதற்கு என்ன முயற்சிகள் இருக்குதுன்றத அந்த முயற்சிகளை செய்யணும். இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் ஓகே நான் களத்துக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களால ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியை அவங்களால பெற முடியுது. ஸோ வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் இல்லை, இன்பமும் துன்பமும் அதுவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் சில விஷயத்த நாம் இதுதான் நிரந்தரம்னு சொல்லி அதில் பயணங்கள் செய்யும்போது அந்த இடத்துல பலவிதமான இடைஞ்சல்கள் வரும்போது நமக்கு தோல்வி வந்துட்டதா அந்த முயற்சியை நம்ம கைவிட்டுறோம். இன்னைக்கு நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோ இதை பற்றி பேசியிருக்கேன். ஏன் அப்படின்னா காலையில் கொடுக்கறதுக்கு தான் அது ரெக்கார்ட் பண்ணுது. பட் கொஞ்சம் டைமிங் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருந்ததால் அது நைட்டுக்கு பப்ளிஷ் பண்ணலான்னு இதை பற்றி ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக போட்டிருக்கோம். டைம் இருக்கிறவங்க பாருங்கள்.
ஏன்னா உங்களுக்கு என்ன பதிவை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது உங்கள் கண்கள் படும். ஏன்னா இந்த இடத்துல வாழ வேண்டிய ஒரு இடத்துல அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறோம். அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா பல பேருக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கிற அளவுக்கு இருக்க போகுது. அப்போ அதற்கு உரிய பாதை கடினம், கண்டிப்பா கடினம். இந்த 48 நாள் பயிற்சி நான் ஆரம்பத்தில் சொல்லும்போது ஒரு சாய்ராம் சொன்னாங்க, 48 டேஸ் ஈஸியாக கடந்துடலாமே, அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு. நீங்கள் யாராவது முயற்சி பண்ணீங்களா இதுக்கு முன்னாடி அப்படின்னா, இல்லை அப்படின்னாங்க. நீங்கள் பண்ணி பாருங்க அப்படின்னு. இன்னொரு சாய்ராம் சொன்னாங்க, ஏன் ஆரம்பத்திலே நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அப்புறம் இது கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் முயற்சி பண்ண மாட்டாங்களே அப்படின்னாங்க. நான் உங்ககிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் சொல்கிற மாதிரியும் நடக்கும், ஆனால் நான் நினைக்கிற மாதிரியும் நடக்கும். இப்போ இந்த 48 நாள் பயிற்சியில் நீங்கள் இருக்கீங்க, இது கடினமானது, எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்னு நான் முன்கூட்டியே சொல்லிட்டா அந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏற்கனவே இது சொல்லப்பட்டது, இந்த இடத்துல சரியான முறையில் பாதுகாப்பான முறையில் இதை நம்ம ஹேண்டில் பண்ணணுன்ற தாட்டு அவங்களுக்கு வரும். அது அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக போவதற்கு உண்டான வழிகளையும் அது கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் ஒரு ஒரு விஷயத்தையும் நமக்குள்ள எதிர்கேள்விகளை நிறைய கேட்கணும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் மற்றவங்க கிட்ட தான் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறேன், எனக்குள்ள கொஸ்டினை ரைஸ் பண்ணவே இல்லை. எனக்கு 45 ஏஜ் ஆயிடுச்சு. நமக்குள்ள கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு நம்ம வந்திருக்க முடியும்னு இப்போ எனக்கு சட்டுன்னு சாயப்பா என் மனசில் பேசிட்டு போன மாதிரி ஒரு தாட்டு நீங்கள் ஆடியோவில் சொன்னது அப்படின்னு. ஏன்னா எல்லாமே சாயப்பாவோட வார்த்தைகள் தான் இங்கே எல்லா விஷயமும் சரி, அன்பே சாயில சொல்லக்கூடிய ஆடியோவாக இருக்கட்டும், அதே போல் இந்த கமெண்ட்டில் நான் பின் பண்ணக்கூடிய மெசேஜாக இருக்கட்டும், எல்லாமே சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். இன்னும் நிறைய பேர் போடுறீங்க ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம், ஓகே, நான் தப்பு சொல்லல, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் நிறைய யோசிக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஆடியோவை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை அவ்வளோ அழகான தூய தமிழில் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது எனக்கே ஒரு பிரமிப்பை கொடுக்குது. ஏன்னா நீங்கள் பேசலை, எப்படி நான் இந்த ஆடியோவை பேசுறதுல நான் 1% கூட சொந்தம் கொண்டாடலையோ, அதே மாதிரி இது நீங்கள் பேசுறதா நான் நினைக்கல. சாயப்பா நமக்குள்ள இறங்கி நிறைய விஷயத்த நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்கிட்ட நிறைய பர்சனல் மெசேஜஸ் வரும், நீங்கள் நல்லா பேசுறீங்கன்னு. எனக்கு அதில் ஒரு துளி கூட இது நான் அப்படின்ற ஒரு இடத்துக்கே வரல. எனக்கு அந்த அந்த இடத்துல எல்லா விஷயமும் சரி, ஒரு பிஸ்னஸில் நமக்கு வந்து புகழ்ந்தாலும் சரி, இல்லை நம்மளை வந்து ஒரு பேட் ஒப்பீனியன் வந்தாலும் சரி, எதை பற்றி கவலைப்படலை. ஸோ ஒப்பீனியன்ஸ் அவ்வளோதான். புகழ்ந்துட்டாங்கன்றதுக்காக நம்ம வளர்ந்துட்டோம், அவங்க தாழ்ந்துட்டாங்கன்றதுக்காக நம்ம தாழ்த்திட்டோம்னு நினைக்கவே இல்லை. நீ உன் மனசாட்சிக்கு விரோதமாக போகாத. மனசாட்சி அது ஒரே ஒரு தான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல மனசாட்சி அப்படின்றது இல்லை. சாயப்பா பேரை போட்டு ஒரு வியாபாரம் பண்றவங்க கூட அதை ஒரு வியாபாரத்துக்காக தான் அதை செய்கிறாங்கன்னும் போது என் மனசு வெடிக்குது. அதனால தான் நான் எந்த இடத்துலையும் நம்ம பிஸ்னஸுக்கு சாயப்பாவோட பேரை வைக்கவே இல்லை. நம்ம ஆஃபீஸில் சாயப்பா பற்றி ஒரு பெரிய ஃபோட்டோஸ் இருக்கும், அவ்வளோதான். ஸோ வந்து அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு கூடுதல் பொறுப்பு நமக்கு கிடைச்ச மாதிரி நம்ம மனசாட்சியை கழட்டி வைக்காமல் இருக்கணும் எல்லா இடத்துலையும். அதை தாண்டி நம்ம என்னதான் கரெக்ட் பண்ணாலும், ஸோ சில விஷயங்கள் நமக்கு எதிராக வந்தாலும் நீ அதை பார்த்து பயப்படாத, கவலைப்படாத. உன்னால் திருத்த முடிஞ்சா திருத்திக்கோ. இல்லை அவங்க மேலே தப்பு இருந்தால் அதுக்கு வாதம் பண்ணி உன் மேலே தான் தப்புன்னு சொல்கிறதால எந்த லாபமும் உனக்கு இல்லை, எந்த நஷ்டமும் தான் உனக்கு வரும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வழியை மாத்தல, வழியை மாத்திட்டா நம்ம வாழ முடியாது. ஸோ ஆர்குமெண்ட் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய மோசமானது தான் இந்த ஆர்குமெண்ட். ஒரு சார் சொன்னாங்க, 48 நாளில் நான் ஆரோக்கியம் அடைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது, என் மைண்டில் ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, என்னோட நோய்களோட தாக்கம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னவங்க 66 வயசு ஒரு அம்மா சொன்னாங்க. எனக்கு 66 வயசுப்பா, ஒரு பதட்டமாக இருக்கும் எனக்கு தொடர்ந்து காலைல எந்திரிச்சது நைட்டு வரைக்கும். ஆனால் அந்த 48 நாட்களில் ஃபஸ்ட்டு 1 வீக்கு பதட்டமாக இருந்தது, நம்ம சரி பண்ணணும் சரி பண்ணணும் சரி பண்ணணும் அப்படின்னு.
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஆடியோஸில் பதட்டப்படாமல் இருப்பதற்கு தான் இந்த 48 நாட்கள் சொல்லும்போது நான் யோசித்து பார்க்குறேன், எதுக்கு இதை சொன்னாங்க பதட்டப்படக்கூடாதுன்னா? அப்போ ஏன் நம்ம பதட்டப்பட்டுட்டு இருக்கோம்? ஸோ எனக்குள்ள கேள்விகளை கேட்டு பதில்கள் எனக்குள்ளே கிடைச்சது. இப்போது பதட்டமே இல்லாமல் மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்குது. எதை பார்த்தும் எதற்காகவும் நான் கவலைப்படுறதே இல்லை. அப்போ எப்படி நடந்துச்சு? அப்போ இந்த 48 டேஸ் எல்லாருமே இருந்தால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுமா? சான்ஸே கிடையாது. 48 நாட்கள் நான் பயிற்சியில் இருக்கிற எனக்கு பிரச்சனை தீருதா? எல்லாருக்கும் தீருதா? சான்ஸே இல்லை. யாருக்கு தீரும்? அப்போ இப்போ எல்லாருக்கும் தீருதான்னா சான்ஸே இல்லைன்னா அப்போ யாருக்கு தீருன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த மாதிரியான கேள்விகளை நீங்கள் கேட்கும்போது தான் பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நான் வந்து ஒரு ப்ரோக்ராமில் இருந்தேன் 48 நாள். அந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொரு நாளும் சரி இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளானைக்கு மாறும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசி வரைக்கும் நான் அதே மன உளைச்சலில் தான் இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல கட்டணமே இல்லாமல் எந்த இடத்துக்கும் போகாமல் வராமல் நீங்கள் வீட்டையே கோயிலாக்க சொன்னீங்க இல்லையா? அந்த கோயிலாக்கி சொல்லக்கூடிய அந்த 6 கட்டளைகளை நான் முழுவதுமாக ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் நான் 10,000 ரூபாய் கட்டி 3 நாள் போன கோர்ஸை விட காசே கட்டாமல் சாயப்பா என்னை தயார் பண்ணிட்டாரு. ஆனால் பதட்டங்கள் குறைஞ்சிடுச்சு. என்னோட பிபி லெவல் 180 190 இருக்கும் டேப்லெட் போடும்போது. ஆனால் பிபி செக் பண்ணால் 120 130 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு செட்டு மாத்திரையே டாக்டர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ மிராக்கல் யாருக்கு? எல்லாருக்கும் நடக்காது. யாரெல்லாம் ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ, கடவுளை மனசில் நினச்சி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ஒழுக்கம் இல்லாத மனிதர்கள் கெட் அவுட், ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் கெட் இன். ஸோ ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்கெல்லாம் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாரு சாயப்பா. ஒழுக்கம் இல்லாதவர்களை சொல்ற, ஒழுக்கம் இல்லாதவர்களை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாரு. நீ 48 நாட்கள் இல்லை, நீ வருஷம் பூரா இப்படி இருந்தாலும் நான் உனக்கு எந்த விதத்திலையும் நான் எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு கழுத்தை பிடிச்சி சாயப்பா ஒழுக்கமே இல்லாதவர்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாரு.
அதே ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு வெளியில நின்னாலும் இறுக்கமாக கையை பிடிச்சி உள்ளே கூட்டு வந்து உள்ளே உட்காரு, என்னுடைய வாழ்க்கையில் இனி நீயும் என் கூட இருப்ப. அப்ப நீ 48 நாள் பயிற்சி பண்றியா, இல்லை 7 நாள் பயிற்சி பண்றியா, ஒரு நாள் பயிற்சி பண்றியா, எல்லாமே உனக்கு நினைச்ச பலன்களை கிடைக்கும். இது சாயப்போட மைண்ட் ரீடு. ஸோ ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு இந்த இடமே கிடையாது. ஒழுக்கம் இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் கடவுளுடைய பார்வையே கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒழுக்கன்றது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு கணக்கு இல்லை. மனுஷனுடைய தர்மத்தை மீறுவதும் இங்கே ஒழுக்கத்தை மீறுவதற்கு சமம். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், இது தொடர்ந்து பேசணுன்றது அவசியம் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் முறைப்படி செய்யணும். தேவையில்லாத வாதத்தை குறைக்கணும், பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைக்கும் போது பதட்டங்கள் குறையுது. ஸோ பேச்சை குறைக்கும் போது ஒரு உணர்வு நிலையில் நம்ம இருக்கோம். அந்த உணர்வு நிலை புனிதமான நிலையாக இருக்குது. அந்த புனிதம் நம்பிக்கையை கொடுக்குது, நம்பிக்கையை வெற்றியை கொடுக்குது. வெற்றி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும், வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். இதை தெரியாதவர் வந்து உலகத்திலே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிம்மதின்ற ஒன்று இருக்குதா? நிம்மதி இருந்தாதான் நீ எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். என் வாழ்க்கையில் ஒரு தோல்வி வந்தாலும் நான் நிம்மதியாக இருக்கேன், வெற்றி வந்தாலும் நான் நிம்மதியாக இருக்கேன். என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், தோல்வி வெற்றி அண்ட் தோல்வி எது வந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாமல் இருக்கீங்க? நான் தான் சொன்னேன், இப்போ என்ன உங்களுக்கு ஃபீல் பண்ணணுமாண்ணா? இல்லை, ஃபீல் பண்ணுறது தானே மனுஷன். அப்போ நான் மனுஷன் இல்லையான்றாங்க. இல்லை இல்லை சார், நான் கேட்குறேன் அப்படின்னு நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். இப்போ என்ன என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா வந்து உட்காந்துக்கிட்டு ஓன்னு அழுதுகிட்டா என் பிரச்சனை தீர்ந்துடுமா? இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்பான்ஸ். என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? ரெஸ்பான்ஸ் பண்ணாதான் நான் ஃபீல் பண்ணுவேன். ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ரோட்டில் 10 பேர் நடந்து போகிறோம், ஒருத்தன் எவனோ ஒருத்தன் டேய் நாயன்னு சொல்லி கூப்பிட்றான். 10 பேரில் 9 பேர் திரும்பி பார்க்குறாங்க, ஒருத்தன் திரும்பி பார்க்கல. அப்போ 9 பேர் திரும்பி பார்த்தது சரின்னு இந்த உலகம் சொல்லுது, ஒருத்தன் திரும்பி பார்க்காத தப்புன்னு சொல்லுது. அந்த ஒருத்தங்கிட்ட கேட்டா நான் நாய் இல்லை, நான் மனுஷன்.
அப்போது நான் மனுஷன், எனக்கு உண்மை தெரியுது, இந்த நாய் இல்லை. நாயாக இருந்தால் நான் திரும்பி பார்ப்பேன். மனுஷனாக இருக்கிற நாய் எதுக்கு திரும்பி பார்க்கணும்? இப்போ மீதி 9 பேர் திரும்பி பார்த்தாங்களே, அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, அதனால அவங்க டென்ஷன் ஆனாங்க. நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. So I am always cool, captain Dhoni மாதிரி. ஸோ இது வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானது, அற்புதமானது, அழகானது. எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? பண்ணாதானே பிரச்சனை. நான் வெற்றிக்கு எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? தோல்விக்கு எதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? என்னோட பாராட்டுக்கு எதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? என்னோட அவமானத்துக்கு எதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? ஒருத்தங்க புகழ்றாங்கன்னா ஆஹான்னு நான் கூல் ஆயிட்டேன்னா, நான் சில் ஆயிட்டேன்னா, அடுத்தது ஒருத்தன் வருவான், இவர் எவ்வளோ பாராட்டினாரோ அதெல்லாம் அவன் தப்புன்னு சொல்லி என்னை கேவலப்படுத்துவான். அப்போது அதுக்கு நீ சிரிச்சேன்னா இதுக்கு நீ அழுவணும். அப்போ நான் ஒரே விஷயந்தான், நான் அழுகலை, அப்போனா சிரிக்காத. சரி, சிரிக்கலைன்னா வாழ்க்கை வீணாயிடுமா? ஆகாது. நீ நிம்மதியாக இருந்துட்டு போ. வாழ்க்கைக்கு என்ன தேவை? நிம்மதி தேவை. அதே போல் நீ செயல்பட்டா ஆகணும். உன்னோட கடமை என்ன? நீ எப்படி இருக்க? உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க? உன்னை நம்பி அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தம்பி இருக்காங்க. Okay, right. உனக்கு இந்த குடும்பம், இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னோடது. நீங்கள் சன்னியாசாகரம் சொல்லி இந்த பக்கம் வந்துடாத, உன்னை துரத்தி விட்டுருவேன். அவங்களுக்கு தேவையானதை செய்யி. நீ இல்லைன்னாலும் அவங்க வீட்டில் நீ இல்லாத குறைய போக்கு, அவங்களுக்கு வருமானத்தை கொடு, அவங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வா. முடியாதுன்னா வராத. நீங்கள் சன்னியாசியாக ஆகணும்னு யாரும் சொல்லலை. உனக்குன்னு ஒரு நேரமும் காலமும் வரும். அந்த காலத்துக்காக வெயிட் பண்ண. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை, நாம் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அவசியமும் படலை. நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு இது சரி, இதுதான் சரி. அங்கேயே ஆணவம் பிறக்குது. முயலுக்கு 3 கால், 4 கால் முயல் தான். இப்போ முயலுக்கு எத்தனை கால்? 4 கால் இல்லையே, ஒரு காலை உடைச்சிட்டு 3 கால். பாவம், எதுக்கு அந்த முயலோட காலை உடைக்கணும்? தப்புனா தப்புன்னு ஒத்துக்கோ. இதை விட பெட்டர் சாய்ஸ் எதுவுமே இல்லை வாழ்க்கையில். தப்பை சரிப்படுத்த முயற்சி பண்ணாத. இதை விட மோசமானது எங்கேயுமே நடக்காமல் போயிடும் வாழ்க்கையில். ஒத்துக்கோ, உண்மையா தப்பு பண்ணியா ஒத்துக்கோ, பொய் சொன்னியா ஒத்துக்கோ.
நீ பிரில்லியண்ட்டாக நீ சமாளிக்கிறன்னு நினச்சி ஒரு பாழும் குழிகளை தள்ளாத. மனுஷனை உதவி பண்ண மாட்டா, கடவுளும் உதவி செய்ய மாட்டாங்க. உன்னோட நிலை எப்படியோ அதுதான் உன் வாழ்க்கையை குறிக்குது. நீ எல்லா இடத்துலையும் உண்மையாக இருந்த பாரு, கஷ்டப்படுவ. ஆனால் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை நீ அடைஞ்சே தீருவ. இந்த உலகத்தில் எப்படி எல்லாரும் பொய் சொல்கிறாங்கன்னா, அவன் பொய் சொல்கிறான்னா அவன் அனுபவிப்பான். நீ அனுபவிக்க தயாராக இருந்தால் நீ பொய் சொல்லு. நிறைய புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை இப்பயும் சொல்கிறேங்க, இன்ட்ரெஸ்டிங்க. லைஃப் is very பக்கா இன்ட்ரெஸ்டிங். ஸோ நோ, எனக்கு சின்ன வயசு காலேஜ் படிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவேன், no feels, no worries, no sentiments. என் ஃப்ரெண்டு கலாச்சிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும், என்னடா ஒரே இல்லைன்ற, அதாவது கவலைப்படக்கூடாது, எதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபீலிங்க்கு எனக்கு தெளிவான தமிழ் வார்த்தை தெரியல, அதனால தான் நோ ஃபீலிங்ஸ், நோ சென்டிமெண்ட்ஸ். எமோஷ்னலில் நீ மிங்கிள் ஆகாத. அப்போ உனக்கு யார் மேலேயும் அன்பு இல்லையான்னு கேட்டான் ஒரு கேள்வி. இல்லைடா, எல்லார் மேலேயும் அன்பு இருக்குது. ஸோ அன்பாக இருக்கிறவன் ஏன் சென்டிமெண்ட்? ஒரு விஷயத்த நமக்கு எதிரானவங்க ஒரு விஷயத்தை நமக்கு சாரி நம்மளுடைய க்ளோஸ் ஆனவங்க நமக்கு ஒரு எதிராக ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா நீ அந்த இடத்துல எமோஷ்னல் ஆகாத. அவங்க என்ன அளவில் உனக்கு அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்களோ அந்த அளவில் அட்டாச்மெண்ட்டாக இருந்துட்டு போ. அப்போ எல்லாரையும் நேசி, இதுதான் கணக்கு. யாரையும் நேசிக்காத நம்ம சொல்ல வரல, எல்லாரையும் நேசிச்சுடு. உனக்கு எல்லாருமே வேணும், உனக்கு எல்லாருமே வேணும். ஏன்னா கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும். இந்த ஜென்மத்தில் நீ எனக்கு ஃப்ரெண்டு, போன ஜென்மத்தில் நீ எனக்கு அப்பனா இருந்திருக்கலாம், இல்லை நான் உனக்கு அப்பாவாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் எல்லாமே மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கோ, கிளியர். அப்போ தான் உன்னோட பாதையில் உனக்கு அந்த வெளிச்சம் தெரியும். இல்லைன்னா வெளிச்சமே தெரியாது. இருண்டு போன பாதையில் எப்படி பயணம் செய்வேன்? இது ஸ்கூல் படிக்கும், காலேஜ் படிக்கும் போது எனக்கு இதுதான் எப்பயுமே வாழ்க்கையை அனுபவி, அவ்வளோதான். அனுபவி அப்படின்றது இங்கே தப்பான வார்த்தை கிடையாது. யாருக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் ஃப்ரீயாக இரு. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா என்னப்பா நீ இப்படி பண்ணியானா ஒத்துக்கோ. என்னோட காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் அது கேட்டார், என்னடா நீ பஸ் ஸ்டாண்ட்லாம் போயிட்டு பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிச்சுட்டு தான் வருவியாமா, நீ அவ்வளோ வாழ்த்தனம் பண்ணுவியாமா அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு. பசங்களாம் ஏன்டா அவர் சொல்கிறாருன்ற நீ சொல்லிட்ட, உனக்கு இன்டர்னல் மார்க்ஸில் கை வச்சிட போகிறாரு அப்படின்னு. வச்சா வைக்கட்டும். அவர் கேட்டார், நான் பதில் சொன்னேன். இல்லைடா அவர் கேட்குறதே தப்பு, நீ இப்படி பதில் சொல்றது அதை விட தப்பு அப்படின்னாரு. ஆனால் கடைசியில் அந்த சார் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். இந்த ஹானஸ்ட் இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லைடா அப்படின்னாரு.
இது என்ன ஆச்சுன்னா அந்தந்த ஏஜுக்கு உண்டானது ஓகே, ஆனால் லிமிட்டை மீறக்கூடாது. அதுக்காக இதை சரியா தப்பான வாதத்துக்கு வரல, உண்மையாக பேசணுமா அவ்வளோதான். நீ உண்மையை பேச ஆரம்பிச்சுட்டு நான் தப்பு செய்ய மாட்டேன். உண்மையாக பேசாத வரைக்கும் நீ தப்பு செஞ்சுட்டு தான் இருப்ப. அதான் நான் சொன்னேன், ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு உள்ள ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு வெளியில கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறார். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கத்தை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுவோம். ஏன்னா நீங்கள் ஒழுக்கத்தை காப்பாற்றுவது உங்களை நீங்கள் காப்பாற்றுவதற்கு சமம். இதை புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் சந்தோஷமான நிலையில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ரா.